Hello friends, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் பிரியாணிக்கு ஒரு நல்ல சைடிஷ் மட்டன் பருப்பு தாளிச்சா. நம்ம ஊர்களெலாம் வீட்டில் செய்வாங்க. இதோட பிரியாணி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி எப்படி செய்யறதுனா இன்றைக்கி நான் வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே 2 துண்டு பட்டை, 2 ஏல கிராம்பு போட்டிருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் துண்டு துண்டாக வெட்டிக்கலாம். இது வந்து தாளிச்சா வேகிறது தான். அதில் 2 தக்காளி போட்டிருக்கேன். அதில் வந்து உருளைக்கிழங்கும் வாழைக்காவும் போட்டிருக்கேன். இதில் கத்திரிக்காவும் போடலாம், மாங்காவும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கும் வாழைக்காவும் போட்டிருக்கேன். வாழைக்காய் கட்டாயம் சேருங்க. இந்த தாளிச்சாவுக்கு வாழைக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். அதோட கொத்தமல்லி தலையும் ஒரு கொத்து புதினாவும் சேர்த்துருக்கேன். வதக்கிக்கோங்க. இது இந்த காய்கறி வதங்கினோடனே ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். துவரம் பருப்பு போட்டு செஞ்சு இந்த மட்டன் தாளித்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் நிச்சயம் செஞ்சு பாருங்கள். இதை துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இதோட நான் வந்து 1/4 கிலோ மட்டன் வந்து எலும்பும் கறியுமா இருக்குது, இல்லை கொழுப்பும் இருக்குது. கொழுப்பும் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். இந்த 1/4 கிலோ மட்டன், துவரம் பருப்பு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வெங்காயம், தக்காளி, பட்டைக்கிராம்பு மசாலா போட்டு தாளிச்சிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் அரவை ஒன்று இப்போ சேர்க்கணும். சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வச்சுப்போம். இப்போ இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள். இதை நான் சொன்ன அளவுகளை எடுத்து வச்சுருந்து இந்த வெங்காயம் தக்காளி கறியோட இந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இதை கிளறப்ப அடியை கேஸ் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் சோம்பு சேர்த்துப்போம். தேங்காய் சோம்பு சேர்த்துட்டு இதுக்கு தண்ணிக்கு வந்து இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துப்போம். இவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து குழம்பு மாதிரியும் இருக்கும், குருமா மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த குருமாவுக்கு இந்த தாளிச்சாவுக்கு தேவையான உப்பும் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு மூடி வச்சு இது நம்ம கறி இப்போ பச்சையாக சேர்த்துருக்கோம், வேகணும். அதனால் 5, 6, 7 விசில் விடுங்க. இதில் பருப்பும் கறியும் வேகணும். நம்ம மூடி போட்டுட்டு 6-7 விசில் விட்டு எடுத்தால் இது மாதிரி வருது பாருங்கள். சூப்பரான பருப்பு தாளிச்சா.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். பிரியாணிக்கு சைடிஷாக சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அதே இட்லி தோசை எல்லாத்துக்கும் இடியாப்பத்துக்கு பாயா மாதிரியும் சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இது. இந்த மட்டன் பருப்பு தாளிச்சா வந்து நான் சொன்ன மெத்தடில் நான் சொன்ன பொருட்கள்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். வந்து இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.